இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, பொய்யாணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிட தீயோனிடத்திலிருந்து வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடமிருந்து வருகிறது. நம்முடைய பேச்சில் தெளிவு இருக்க வேண்டும். நாம் எதையுமே சிந்தித்து சரியாக பேச வேண்டும். பொய்யான வாக்குறுதிகளை நாம் யாருக்காகவும், நடிப்பான வார்த்தைகளை நாம் யாருக்காகவும் வெளிப்படுத்த தேவையில்லை என்பதை நமக்கு ஆண்டவர் இயேசு சொல்லித் தருகிறார். முட்டாளே என்று சொல்லக்கூடாது. அப்படி சொல்லுகிற பொழுது அது ஒரு கொலை பாவத்திற்கு சமம் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார்.
ஒரு பெண்ணை இச்சையான எண்ணத்தோடு நோக்குவதே விபச்சாரம் செய்வதற்கு சமம் என்று சொன்னார். இன்றைய நற்செய்தியிலே சொல்லுகிறார், ஆம் என்றால் ஆம் என்று சொல்லுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள். அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய சிக்கல்களுக்கான வேர் எங்கே இருக்கிறது, அதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன என்பதை மிக தெளிவாக நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாட்களிலே சுட்டி காண்பிக்கிறார். பல நேரங்களிலே நாம் பிரச்சனைகளின் வேர்களை பார்ப்பது கிடையாது. மேலோட்டமாக அதை நீக்கிவிட்டு எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நிரந்தர விடுதலையை கொடுப்பதற்காக, நிலையான அமைதியை கொடுப்பதற்காக, பெரும் மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக பிரச்சனையினுடைய, கவலையினுடைய, துன்பத்தினுடைய வேரை நமக்கு காண்பிக்கிறார். நாம் தான் அதை அகற்ற வேண்டும். பல நேரங்களிலே நாம் இல்லை என்றும் தெரியாது என்றும் சொல்வதற்கு பயப்படுகிறோம். நம்மை விட பெரியவர்கள் அல்லது நாம் மதிப்பு வைத்திருக்கக்கூடிய ஒருவர் அல்லது பெரிய பதவியிலே அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நம்மிடத்திலே ஏதாவது ஒரு உதவி கேட்டால் நாம் உடனே நம்மால் முடியாவிட்டாலும் கூட அவர்களிடத்திலே ஆம் என்கிறோம், செய்து தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து வருகிறோம். ஆனால் நமக்கு ஏற்கனவே பல வேலைகள் இருக்கக்கூடும். எனவே இந்த பல வேலைகளுக்கு மத்தியிலே நம்முடைய உடல்நிலை பாதிக்கப்படுகிறது, நம் மனதிலே நிம்மதி இல்லை. நாம் கொடுத்த ஒரு வாக்குறுதிக்காக வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் உடலும் மனமும் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. எனவே அந்த இடத்திலே நாம் தவறிவிடுகிறோம். இறுதியிலே அந்த வேலையை நம்மால் செய்ய முடியாமல் போய்விடுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதனால் நம்முடைய வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் வரக்கூடும். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடுங்கள், முடியாது என்றால் முடியாது என்று சொல்லிவிடுங்கள். பொய்யான வாக்குறுதியை கொடுக்காதீர்கள், நம்ப வைத்து யாரையும் ஏமாற்றி விடாதீர்கள். என் அன்பிற்குரியவர்களே, ஆம் என்று சொல்வதற்கு அவ்வளவாக மனதைரியம் தேவையில்லை. ஆனால் இல்லை என்று சொல்வதற்கு, தெரியாது என்று சொல்வதற்கு நமக்கு ஒரு துணிவு தேவை. பல நேரங்களில் நாம் என்ன நினைக்கிறோம்? இல்லை என்று சொல்லிவிட்டால், தெரியாது என்று சொல்லிவிட்டால் நம்மை குறித்து ஏளனமாக அவர்கள் நினைப்பார்களோ என்று அடுத்தவர்களுக்காக பல நேரங்களிலே நாம் பொய்யாக வாக்குறுதி கொடுக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மிக துணிவோடு இனி வரக்கூடிய நாட்களிலே இல்லை என்றால் இல்லை என்று சொல்வதற்கு பழகிக் கொள்ளுங்கள். தெரியாது என்றால் தெரியாது என்று சொல்ல பழகிக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் துணிவோடு இருக்கிற பொழுது உங்கள் உடல் ஆரோக்கியமாயிருக்கும், உங்கள் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏனென்றால் உங்களிடத்திலே உண்மை இருக்கிறது. நீங்கள் தெரியாது என்று சொன்னாலும் இல்லை என்று சொன்னாலும் உங்களிடத்திலே உண்மை இருப்பதனால் ஒரு துணிவு இருக்கும். பல நேரங்களிலே நமக்கு துணிவு இல்லாமல் நாம் பயந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் நடிப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், துணிவோடு இரு, வீறுகொள் என்றெல்லாம் சொல்லுகிறார். அந்த வசனங்கள் எல்லாம் எப்பொழுது நம்மிடத்திலே வேலை செய்யும்? நாம் உண்மையாய் இருக்கிற பொழுது, நாம் கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருக்கிற பொழுது. அன்னை மரியாளிடத்துல வானதூதர் வந்து பேசுகிற பொழுது அவர் துணிவோடு கேள்வி எழுப்பினார், இது எப்படி நிகழும், நானோ கன்னியாயிற்றே. அது வானதூதராக இருந்தாலும் இறை மனிதராக இருந்தாலும் அது தந்தையினுடைய தூதுவராக இருந்தாலும் துணிவோடு கேள்வி கேட்டார், விளக்கத்தை பெற்றார். இறுதியிலே தேர்ந்து தெளிந்துதான் அன்னை மரியாள் ஆம் என்று சொன்னார். அதுபோல நாமும் தேர்ந்து தெளிய வேண்டும். இன்று தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண வரனை தேடக்கூடிய நபர்கள் தங்களுடைய மகனுக்கு அல்லது மகளுக்கு சரியான துணையை தேடுகிறார்களா? ஞானத்தோடு அறிவு தெளிவோடு அவர்கள் தேடுகிறார்களா? அலசி ஆராய்ந்து பார்க்கிறார்களா என்றால் பல நேரங்களிலே அவர்கள் பணத்தை, படிப்பை, சாதியை, மதத்தை மட்டுமே பார்க்கிறார்கள். எங்களுடைய மகனின் மகளின் படிப்பிற்கு, வசதிக்கு, வேலைக்கு இதுதான் சரியான தகுதி என்று அவர்கள் தேவையில்லாததையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். குணநலன்களை பார்க்கிறார்களா? தேர்ந்து தெளிய வேண்டும். இறுதியிலே ஆம் என்று சொல்லுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடுங்கள். அப்பொழுதுதான் அந்த வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதே போல திருமணத்திலே வாக்கு கொடுக்கிறார்கள், சம்மதம் தெரிவிக்கிறார்கள். தேர்ந்து தெளிந்து நீங்கள் வாக்கு கொடுங்கள், சம்மதத்தை தெரிவிங்கள். இறுதியிலே இறுதி வரை கொடுத்த வாக்குறுதி நிலைத்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, கோடான கோடி நன்றி ஆண்டவரே.
இதோ இந்த நாளிலே நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்கள் வீட்டில் தங்கியிருந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீரே இவர்களுக்கு தேவையான நன்மைகளை செய்வீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் தேர்ந்து தெளிந்து வாக்கு கொடுக்கவும் கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருக்கவும் தேவையான ஞானத்தை, அறிவை, துணிவை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. பல நேரங்களிலே நாங்கள் பொய்யாக, போலியாக, நடிப்பாக தவறான வாக்குறுதிகளை கொடுத்து அதனால் எங்களுடைய உடலை, மனதை கெடுத்திருக்கிறோம். ஆண்டவரே, துணிவு இல்லாமல் பயந்து கொண்டிருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும். இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் துணிவோடு இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்மை தேடி வந்த நோயாளர்களை எல்லாம் நீர் ஒரு பொழுதும் வெறுங்கையோடு அனுப்பியதில்லை. அவர்களை ஒரு நொடி பொழுதிலே நீர் குணப்படுத்தினீர். இதோ இந்த வேளையிலே உம்முடைய திரு கரத்தினால் இந்த நோயாளர்களை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கையை அதிகரிக்க செய்வீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய திரு குடும்பத்தை போல இந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிரசன்னத்தின், உம்முடைய அருளினால், உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளிடையே இருக்கக்கூடிய சண்டைகள் எல்லாம் நீங்க வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் இந்த குடும்பங்களிலே என்னாலும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. நீர் வாக்குமாறாத தெய்வம், நீர் உடன்படிக்கை செய்து எங்களை அன்பு செய்யக்கூடிய இறைவன், எங்களை கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியில் வந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்களோடு வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தருவீராக. இன்னும் சிறப்பாக இந்த நாளில் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட வந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்கள் நாட்டு தலைவர்கள் என்னாலும் உமக்கு உகந்தவர்களாய் இருக்கும்படியாய் நீரே ஆசீர்வதியும். இதோ வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வேலை செய்து கொண்டும் படித்து கொண்டும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே பாதுகாப்பீராக. நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.